بسم الله الرحمن الرحيم. وعن أبي التباح قال سمعت أنس بن مالك رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم يسروا ولا تعسروا وسكنوا ولا تنفروا. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மார்க்க விஷயங்களில் எப்பொழுதும் நீங்கள் லேசானதையே கடைபிடியுங்கள் அல்லது லேசானதையே மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். மார்க்க விஷயத்துல எது லேசாக இருக்குதோ, எளிமையாக இருக்குதோ அதை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். மக்களை சிரமப்படுத்தாதீர்கள். மக்களை நீங்கள் ஆறுதலாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களிடத்துல நீங்கள் ஆறுதலாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நீங்கள் சிரமப்படுத்தாதீர்கள். அதே நேரத்தில் வெறுப்பை ஏற்றாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் விஷயத்துல லேசாக நடந்து கொள்ளுங்க, எது எளிமையாக இருக்குதோ அதை நீங்கள் கடைபிடிக்க சொல்லுங்கள், அவர்களை நீங்கள் வெறுக்க வைத்து விடாதீர்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு நீங்கள் ஆறுதலாகவும் இருங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல கூட இதற்கு தோதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு இணையாக அல்லாஹ் சொல்லுகிறான், மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தஸ்கிரத்தில் லிமன் யக்ஷா. நீங்கள் சிரமப்படுவதற்காக வேண்டி இந்த குர்ஆன் உங்களுக்கு இறக்கப்படவில்லை. அல்லாஹுவை யார் அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு இது ஞாபகமூட்டுதலாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மார்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல லேசுபடுத்தி காட்டுவதையே அவர்கள் விரும்புகிறார்கள். நிறைய ஹதீசுகள்ல நம்ம பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அல்லாஹ் ஏதாவது இரண்டு விஷயங்களை தேர்ந்தெடுக்க சொன்னால் லேசான விஷயத்தையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்வார்கள். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன்ல கூட யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், அல்லாஹ் உங்களுக்கு லேசைத்தான் நாடுகிறானே தவிர உங்களுக்கு கஷ்டப்படுத்துவதை அல்லாஹ் நாடவில்லை.
என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலையும் சொல்லி காட்டுகிறான். இப்படியாக நன்மைகள் தரக்கூடிய மார்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல நாம் லேசைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம், லேசான காரியங்களைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த லேசான காரியங்களை செய்வதற்கு கூட நமக்கு சிரமமாக இருக்கிறது. அதிகாலையிலே தொழுகையினுடைய விஷயம், நோன்பினுடைய விஷயம், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை அடுத்தவர்களுக்கு ஜக்காத்தாக கொடுக்கக்கூடிய விஷயம், நன்மைதானே என்பதாக செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹும் ரசூலும் நமக்கு லேசை விரும்புகிறார்கள். நபிமார்களுடைய கடமை இரவு பூராவும் நின்று தொழுகணும், அல்லது இரவுல ஒரு பாதி நேரமாவது எந்திரிச்சு தொழுக வேண்டும். ஆனால் நமக்கு அது இப்படி சொல்லப்படவில்லை. இரவுல நீங்க தொழுக வேண்டியதில்லை, உங்களுடைய இஷ்டம். ஆனால் இஷா தொழுகை என்பதும் அதே போல ஃபஜர் தொழுகை என்பதும் உங்கள் மீது கடமையாக ஆக்கப்பட்டிருக்குது, அதை நீங்கள் செய்ய வேண்டும். நமக்கு இது பெரிய கஷ்டமாக நம்ம நினைக்கிறோம். இஷா தொழுகையும் ஃபஜர் தொழுகையும் மிகப்பெரிய சிரமமாக இருக்குது என்பதாக நினைக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகை என்பது சிரமம் என்பதாக நினைக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட 50 வக்து தொழுகை நம்மின் மீது கடமையாக ஆகி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எவ்வளவு சிரமமாக இருந்திருக்கும். அப்படி இல்லாமல் அல்லாஹ் நமக்கு லேசுபடுத்தி ஐந்தேர தொழுகையை தொழுகும்படி நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். நமக்கு இருக்கக்கூடிய சொத்துல பாதியை நீங்கள் சம்பாதித்து பாதியை இது ஜகாத்தாக கொடுக்கணும் என்று சொல்லியிருந்தால் எவ்வளவு சிரமமாக இருந்திருக்கும். 100 ரூபாய் இருந்தது அப்படின்னு சொன்னா 2.5 ரூபாய் மட்டுமே நீங்கள் கொடுங்கள், மிச்ச பணத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், 2.5% மட்டும் கணக்கிட்டு கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்படி இருக்க மார்க்கம் என்பது மிகவும் லேசானதாக இருக்கிறது. இதை நாம் சிரமமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் மக்களையும் சிரமப்படுத்தக்கூடாது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லப்பட்டது, அவர் நீண்ட நேரம் தொழுக வைக்கக்கூடியவராக இருக்கிறார், பின்னால் நிற்கக்கூடியவர்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்குது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லப்பட்டது.
அப்பொழுது அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கூப்பிட்டு, சிரமப்படுத்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் மக்களை சிரமப்படுத்தாதீர்கள், அவர்களுக்கு கஷ்டம் ஏற்படக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு நீங்கள் தொழுகை நடத்தாதீர்கள், லேசானதை நீங்கள் கையாளுங்கள், அவர்கள் வெறுக்கும்படி நீங்கள் அவர்களை செய்து விடாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார். மார்க்கம் என்பது நமக்கு எளிதானதாக இருக்கிறதுனால, அல்லாஹ் இதை செய்யும்படி நமக்கு சொல்லி இருக்கிறதுனால, இதை நாம அதை சிரமப்படுத்தி கொள்ளக்கூடாது. சிரமம் என்று சொன்னால் உலக வாழ்க்கையில கஷ்டம், சிரமம், இன்பம், துன்பம், வறுமை, செல்வ நிலை, இதெல்லாம் மனிதர்களுடைய இயற்கை நிலை. ஆனால் மார்க்கத்தை சிரமமாக கருதல் என்பது அதுல நம்முடைய எண்ணங்களை பொறுத்தும் நம்முடைய செயல்களை பொறுத்தும் அது அமைகிறது. ஈமான் கொண்டு நல் அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம். சொர்க்கத்தினுடைய நிலைமை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அது உலகத்துல நீங்க ரெண்டு அமல்கள் செய்யும் போது உங்களுக்கு சொர்க்கம் வாஜிபாக ஆகிவிடுகிறது. அல்லாஹ் ஒருவன், வணக்கத்திற்குரிய ரப்பு ஒருவன், அவனை தவிர வேற யாரும் இல்லை என்பதாக ஈமான் கொள்ளுதல், இது லேசான விஷயங்கள். அதே நேரத்தில் நல் அமல்கள் செய்தல், சொர்க்கத்திற்குரிய நல் அமல்கள் செய்தல். வீட்டில் நாம் உணவு தயாரிக்கிறோம், சாப்பிட முடியாத உணவுகள் தயாரிக்கக்கூடியவர்களாக நம்ம இல்லை. எவ்வளவு வகையான உணவுகள் தயாரிக்கிறோமோ அவ்வளவு வகையான உணவுகள் நம்மளால் சாப்பிட முடிகிறது. சாதாரணமாக நாம் சாப்பிடுவதற்குரிய வகைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில சிரமத்தோடு உணவுகளை சாப்பிட்டு இருக்கிறாங்க, மாவுகளை சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதை உணவாக தயாரிக்க முடியாத அளவுக்குள்ள சூழ்நிலையில அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு வகை வகையான உணவுகள் தயாரித்து நாம் சாப்பிடுகிறோம். அல்லாஹுக்கு சொர்க்கத்தை அடைவதற்குரிய அந்த நிலையில நிறைய அமல்கள் செய்வதில், இபாதத்துகள் செய்வதில் நாம் கஷ்டத்தை காணுகிறோம். ஒரு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு அமல்கள் செய்யணும் என்பதை நாம முடிவு செய்து கொள்ளணும். உயர்ந்த சொர்க்கமா அல்லது தாழ்ந்த சொர்க்கமா, நடுநிலையான சொர்க்கமா என்பதை நாம் முடிவு செய்கிறோம். அதற்கு தகுந்தாற் போல் அமல்கள் என்பது இருக்குது. ஒரு மனிதர் தன்னுடைய அமல்களை கொண்டு ஈடேற்றம் அடைய வேண்டும், நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும். அவர் செய்யக்கூடிய அமல்கள்ல லேசானதை கொண்டு அல்லாஹ் பொருந்தி கொண்டு அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை தர வேண்டும். ஆகையினாலதான் அல்லாஹ் இந்த மார்க்கம் என்பதை லேசுபடுத்தி தந்திருக்கிறான். யாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டப்படுத்தவில்லை. கஷ்டம் என்று சொன்னால் நபி அவர்களுடைய காலத்துல இருந்த அந்த போரினுடைய நிலை, எதிரிகளிடத்துல போர் செய்யக்கூடிய நிலை, அந்த போர் செய்யக்கூடிய நிலையில பசி பட்டினியோடு இருந்த நிலைகள், இதெல்லாம் கஷ்டமான சூழ்நிலை தான் சஹாபாக்களுக்கு. இருந்தாலும் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டது. ஆகையினால் அவர்களுக்கு சிரமப்பட்டார்கள். ஆனால் நம்முடைய காலங்கள், நம்முடைய இளங்கள், நம்முடைய ஏரியாக்கள், நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல மார்க்கத்திற்காக வேண்டி அவ்வளவு சிரமங்களை நாம் மேற்கொள்வதில்லை. ஆகையினாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்பது எளிமையானதாக இருக்குது, அதை நீங்கள் சிரமப்படுத்தார்கள் என்பதாக சொன்னார்கள். லேசாக வழங்கியிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த லேசை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு நிறைய நன்மைகள் பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நாம் எல்லோரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.